வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது சாதம் தான் வைக்க போகிறோம். சாதம் வந்து குக்கர்லேயும் வைக்காமல் கஞ்சி வடித்து செய்யாமல் நம்ம நேரடியாக அப்படியே வைக்க போகிறோம். அதுக்கு நிறக்கட்டுறதுன்னு பேர். இது வந்து குக்கர் சாதத்தை விட டேஸ்ட் நல்லாயிருக்கும், கெட்டியாகாமல் இருக்கும். வடித்த சாதத்தை விடவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்கிறத நான் எப்படிங்கிறத சொல்கிறேன். நிறக்கட்டி செய்கிறத எப்படிங்கிறத சொல்கிறேன். தண்ணி அளவுகள்லாம் நல்லா கவனிச்சுக்கோங்க. வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். நான் இப்போ சாதம் வைக்க போகிற பாத்திரங்களை நான் காமிக்கிறேன். இந்த இந்த ச இதுக்கு நான் முக்கால் உலக்கு, அதாவது இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடிய உலக்கில் முக்கால் உலக்கு இது இந்த பாத்திரத்தில் வைப்பேன். இதில் ஒன்றரை உலக்கு வைப்பேன். அதே இந்த பாத்திரத்தில் ரெண்டு உலக்கு வைக்க முடியும். இதில் வந்து ஒன்றேகால் உலக்கு ஒன்றரை உலக்கு வடிக்கிறதுனா வடிச்சுக்கலாம். நான் வந்து பெரும்பாலும் அப்படியே சரிக்கு சரி தண்ணி விட்டு கரெக்டாக வச்சுருவேன். இப்போ நான் செய்ய போகிற முறை, அதாவது எங்கள் மாமியார் இதை செஞ்சாங்க. கல்யாணத்து புதுசில் தான் நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். அதுக்கு முன்னாடி வடிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். அவங்க வந்து நிறக்கட்டுறதுன்னு சொல்லிட்டு சாதம் வைப்பாங்க. அந்த மெத்தடில் நான் இன்றைக்கி உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இதில் முக்கால் உலக்கு தான் வைக்க முடியும். இதில் ஒன்றரை உலக்கு ஒரு உலக்கு அந்த மாதிரி வைக்கலாம். அது குவிச்சு அளந்திருக்கேன். அரிசி வந்து ஒரு உலக்கு அரிசி நான் குவிச்சு அளந்திருக்கேன். இந்த அரிசியை நான் கழுவிட்டு தண்ணி எவ்வளோ ஊற்றுறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அரிசி ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டேன். இதுக்கு தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். ஒரு உலக்கு குவிச்சு அளந்துள்ள அளவுக்கு நான் தண்ணி சொல்கிறேன். நீங்கள் தலை தட்டி அளந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் வந்து அதே அளவுள்ள டம்ளர், ஒரு உலக்கு காமிச்சேன்ல அதே அளவுள்ள டம்ளரில் குக்கரில் வைக்கிறதுனா இந்த அரிசிக்கு நான் மூணு உலக்கு வைப்பேன். நம்ம இப்போ நேரடியாக வைக்கிறதுனால கொஞ்சம் ஆவி ஆகிடும் இல்லையா, அதனால் ஒரு மூணே கால் உலக்கு, ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இது மூணு மூணே கால் உலக்கு. இதுவே நீங்கள் ரெண்டரை ஊற்றுவீங்கன்னா, குவிச்சு அளந்ததுக்கு ரெண்டரை ஊற்றுவீங்கன்னா ரெண்டே முக்கால் ஊற்றிக்கோங்க. இது இப்படியே ஆ ஊறட்டும், அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வில் ஏற்றி சாதம் வைக்கலாம். அரிசி அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் பொருத்திடலாம். ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் பொருத்திடுறேன். மூடி வைக்க வேணாம், திறந்தே இருக்கட்டும். மூடி வச்சிட்டோம்னா பொங்கி வழிஞ்சிடும், அதனால் திறந்தே இருக்கட்டும். இதுவே நிறைய சாதம் வைக்கிறேன்னா ஒரு நாலு உலக்கு அஞ்சு உலக்கு வைக்கிறேன்னா குக்கரில், பெரிய குக்கரில் திறந்து வச்சு தட்டு வச்சு மூடி அந்த மாதிரி செய்வோம். அதை இன்னொரு வீடியோவாக போடுறேன். இது கொதிக்கட்டும், நான் அப்புறம் காமிக்கிறேன்.
கொதிச்சிட்ருக்கு. இது பொங்கி வர நேரம் நம்ம ஃபுல் சிம்மில் வச்சிடணும். பொங்கி வந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம ஃபுல் சிம்மில் வச்சிடலாம். இப்போ தட்டை வந்து நீங்கள் கமுத்து போட்டு லேசாக சந்து விட்ற மாதிரி மூடி வச்சுருங்க. அது பாட்டுக்கு வந்துகிட்ருக்கும். நீங்கள் அப்போ வழிய போகும்போது நீங்கள் திறந்து பாருங்கள். அப்புறம் வெந்துருச்சுங்கிறத நான் எப்படிங்கிறத சொல்கிறேன். இது மூடி வச்சு சிம்மில் வச்சுருக்கனால வழிய போகிறதில்ல, நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும். சாதம் பாருங்கள் மேலே வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, நான் அப்புறம் காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குது. இது நம்ம இப்படி குத்தி பார்க்கும்போது, இப்படி நம்ம கரண்டியை விட்டு பார்க்கும்போது கிடுகிடுன்னு இறங்காமல் அப்படியே மெதுவாக இறங்கும். அப்போ தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த சூட்டோடைய கூட வெந்துடும். நான் மறுபடியும் காமிக்கிறேன். பாருங்க, முதல்ல கிடுகிடுன்னு இறங்குச்சு. இப்போ இறங்கலை, லே மெதுவாக தான் போய்கிட்டுருக்கு. தண்ணியும் இல்லை பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். அந்த மூடி வச்சா சுத்தமாக தண்ணி இல்லாமல் வெறப்பாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும் சாதம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்துருவோம். பாருங்க சாதம் எவ்வளோ உதிர உதிராக இருக்குது. நான் கொட்டி காமிக்கிறேன். நல்லா உதிர உதிராக இருக்குது. குக்கர் சாதம்னா இறுகி போயிடும். வடித்த சாதம்னா கூட கொஞ்சம் சக்கை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது நல்லா ட டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ப்ரெஷரில் வெந்தால் டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா இருக்காது. அதே சமயம் அடைஞ்சு போய் கெட்டியாகிடும். இதே மாதிரி நீங்கள் சாதம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.